அவர்களின் வழிகாட்டிகள் தடைகளை தகர்த்தெறிந்து வெளியேறுவார்கள். அவர்களின் அரசர் அவர்களுக்கு முன்னால் கடந்து செல்வார். ஆண்டவரே அவர்களை வழிநடத்தி போவார். மகிமையின் அரசர் உங்கள் முன்னே போய் நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்ட கதவுகளை உடைத்து திறப்பார். மாட்சிமையின் கடவுள் உங்களுக்காக இடி என முழக்கம் செய்வார். ஆண்டவரின் குரல் கேதுரு மரங்களை முறிக்கின்றது. ஆண்டவர் லெபனோன் கேதுரு மரங்களை முறித்து விடுகின்றார். திருப்பாடல் 29வது அதிகாரத்தில் 5வது வசனம். நீங்கள் ஆண்டவரை தேடி ஜெபிக்கும்போது தடைகளை தகர்க்கும் ஆண்டவர் உங்கள் முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவார். வெண்கல கதவுகளை உடைப்பார். இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பார். நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன். செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பேன். எசாயா 45வது அதிகாரத்தில் 2வது வசனம். தடைகளை தகர்ப்பதன் ரகசியம் ஆண்டவரின் ஞானத்தை தேடுவதில் அடங்கியுள்ளது. சாமுவேல் 2ஆம் புத்தகத்தில் நாம் இதை காணலாம். பெலிஸ்தியருக்கு எதிராக நான் செல்லட்டுமா? நீர் அவர்களை என் கையில் ஒப்புவிப்பீரா என்று தாவீது ஆண்டவரிடம் கேட்டார். செல், உறுதியாக நான் பெலிஸ்தியரை உன் கைகளில் ஒப்புவிப்பேன் என்று ஆண்டவர் கூறினார். தாவீது பாகால் பெராட்சிம் வரை வந்து அங்கே அவர்களை தோற்கடித்தார். தகர்த்தெறியும் வெள்ளம் போல ஆண்டவர் என் எதிரிகளை என் கண்முன்னே தகர்த்தெறிந்தார் என்று தாவீது கூறினார். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்தில் 19, 20 வசனங்கள். நீங்கள் ஜெபத்திலே ஆண்டவரின் ஞானத்தை தேடி அந்த ஞானத்தின்படி நடக்கும்போது வெற்றியை காண்பீர்கள். யோசுவா கடவுளின் ஞானத்தை கேட்டு கீழ்ப்படிந்த போது எரிகோவின் மதில்கள் உடைந்து விழுந்தன. மோசே கடவுளின் ஞானத்தை கேட்டு கீழ்ப்படிந்த போது செங்கடல் இரண்டாக பிரிந்தது. ஆண்டவர் உங்கள் எதிரிகளை தகர்த்தெறியும் வெள்ளம் போல் தகர்த்தெறிவார். நீங்கள் கீழ்ப்படியும் போது எரிகோவின் மதிலைப் போல் உங்கள் தடையின் மதில் உடைந்து விழும். படைகளின் ஆண்டவர் மிகப்பெரிய தடைகளை உடைக்க தன் பிள்ளைகளின் மேல் உடைத்தெறியும் அபிஷேகம் என்றழைக்கப்படும் அபிஷேகத்தை ஊற்றுவார்.
இந்த அபிஷேகம் உங்கள் வாழ்வில் உள்ள தடைகளை உடைத்தெறியும். உங்கள் ஆவியிலே மிகப்பெரிய விடுதலையை கொண்டு வரும். ஆண்டவர் அடிக்க மலைகள் நகரும். உங்கள் தடைகள் நகர்ந்து வழிவிடும். விடாப்பிடியான ஜெபத்தினால் எல்லா சுமைகளும் மாறிவிடும். தொடர்வோமா நண்பர்களே?